தவறு செய்யும் மாணவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க முடியாது, அவர்களை நல்வழிப்படுத்தவே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். கடலூரில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், கொரோனா காலத்துக்கு பிறகு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பிள்ளைங்களை திருப்பி வளர்த்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்குது. மனளவில் நிறைய இடத்துல வந்து அந்த பாதிப்பு, அவர்களுக்கு எப்படி பிஹேவியர் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து இதை குறைச்சிக்கிட்டே வரோம். குறிப்பாக எஜுகேஷனல் பேக்வர்ட் பிளாக்ல கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் எங்கேயோ அங்கே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த எமோஷனல் வெல்பீயிங்காக ஒரு டீச்சர்ஸ் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அந்த டீச்சர்ஸ் மூலமாக 1,14,000 மாணவ செல்வங்களுக்கு, அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து 44 பிளாக்ல வந்து ஒரு விதமான ட்ரைனிங் நான் கொடுத்துருக்கோம். மனநலம் சார்ந்து அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமுதாயத்தில் அவர்கள் எப்படி நடைபெற வேண்டும் என்று நாங்களாம் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இன்னும் இது போதுமான அளவுக்கு இல்லாத காரணத்தால் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் RBSK scheme மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 800 மருத்துவர்களை கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பிளாக்காக ரொட்டேஷன் பேசிஸில் அவங்க ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக சென்று இது போன்ற மனநலம் சார்ந்த ஒரு கவுன்சிலிங்கை வழங்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட அந்த 800 பேருக்கும் தனியாக வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அசோக் நகரில் அவனை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அதை தொடங்கியே வைத்தார்கள். இருந்தாலும் நீங்கள் சொல்கின்ற இது போன்ற சம்பவம் என்பது உள்ளபடியே அது ஒரு வேதனைக்குரிய சம்பவமாக இருக்கின்றது. மாணவ செல்வம் இந்த வயது என்பது வந்து அவங்க வந்து கடுமையான தண்டனைகள் நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த வயசு வந்து இளம் வயசு. இதில் அவங்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மனநலம் சார்ந்த அந்த கவுன்சிலிங் மூலமாக தான் அதை திருத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கிறோம். இருந்தாலும் நீங்கள் சொல்கின்ற இந்த செய்தியை முன்னிட்டு இங்கே இருக்கின்ற நம்முடைய சிஓஎஸ் மூலமாகவும் அதோட கருத்துக்களை பெறப்பட்டு அது எந்த பள்ளிக்கூடத்து இது மாதிரி சம்பந்தமாக நடந்துவிட்டதோ அந்த பள்ளிக்கூடம் மட்டுமல்ல, சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற சமுதாயத்தில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இஷ்யூ நடந்துச்சுன்னா இமீடியட்டாக லோக்கலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து உடனடியாக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்கின்ற விதத்தில் அவங்களும் அந்த சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் நீங்கள் சொல்வது போல மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் மூலமாக அந்த பிள்ளைகள் எது தவறு எது சரி என்பதை சொல்லித் தருகின்ற அந்த நிகழ்வை நான் கண்டிப்பாக மிக விரைவில் நான் நடத்துகிறேன்.